அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் நீங்காது வாழ்ந்து கொண்டிருக்கும் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் நல்லாசையோடு மக்களின் தேவைகளை உடனுக்குடன் பூர்த்தி செய்து கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீர்மிகு வழிகாட்டுதலில் நமது மாவட்ட மக்களின் தேவைகளை அறிந்து எண்ணற்ற சேவைகளை செய்து கொண்டிருக்கும் அருணையின் கருணை மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஐயா அவர்கள் இங்கிருந்தும் தொடங்கலாம் 1000 வாசிப்பாளர்கள் ஒருங்கிணைக்கும் இந்த இனிய நிகழ்ச்சியினை துவக்கி வைத்து சிறப்பிக்க உள்ளார்கள். அதன் இனிய துவக்கமாய் தமிழ்தாய் வாழ்த்து அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நற்திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீர் இளமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. நன்றி.
தமிழ்நாட்டின் மொத்த சரித்திரத்தில் ஒரே நாளில் 1000 பேர்களை வாசிப்புக்குள் கொண்டு வருவது என்கிற ஒரு மகத்தான முயற்சியை முன்னெடுத்திருக்கிற தென்பெண்ணை இலக்கிய சமவெளியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் வெற்றி முரசு ஒரு சின்ன வரவேற்புரையை நிகழ்த்துவார்.
நண்பர்களே, நெருப்பென்னும் வெளிச்சத்தை மனித குலத்திற்கு பொதுவாக்கிய திருவண்ணாமலையில் அறிவென்னும் வெளிச்சத்தை பொதுவாக்குவதற்காக தென்பெண்ணை இலக்கிய சமவெளி இங்கிருந்தும் தொடங்கலாம் என்கின்ற வாசிப்பிற்கான தொடர் முன்னெடுப்பை உங்களின் பேரன்போடு முன்னெடுத்திருக்கிறது.
இந்த மகத்தான நிகழ்விற்கு உற்சாகத்தை வழங்கி ஊக்கத்தை வழங்கி எங்களை எல்லாம் அன்போடு அரவணைத்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தருகிறேன் என்று உறுதியளித்து இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஐயா அவர்களை பேரன்போடும் பெருமையோடும் பணிவோடும் வருக வருக என பணிவோடு வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நண்பர்களே, நாங்கள் தண்டராம்பட்டில் 2 மாதங்களுக்கு முன்பாக அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் மூ.பெ. கிரி அவர்களின் தலைமையிலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் சிலப்பதிகாரத்தை நாடகமாக அரங்கேற்றினோம். அப்பொழுது சொன்னோம், ஐயா பொதுப்பணித்துறைக்கு மட்டுமல்ல, திருவண்ணாமலைக்கு மாத்திரமல்ல, தென்பெண்ணைக்கும் நீங்கள் தான் அடையாளம் அடையாளம் என்று சொல்லி தென்பெண்ணையின் அடையாளமாக எப்பொழுதும் உங்களை போற்றுகின்றோம். உங்களுடைய வாழ்த்துகள் எங்களை மேலும் வலிமையாக்கும். உங்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த மகத்தான நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய துணை சபாநாயகர் ஐயா அவர்களையும் வருக வருக என பணிவோடு வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்களின் பேரன்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற திரைப்பட நடிகர் திரைக்கலைஞர் ஐயா சிவகுமார் ஐயா அவர்களையும் வருக வருக என பேரன்போடு வரவேற்கின்றோம். செங்கம் சட்டமன்ற உறுப்பினரும் தென்பெண்ணை இலக்கிய சமவெளியை எப்பொழுதும் பேரன்போடு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் மூ.பெ. கிரி அவர்களையும், அரசு துறையினுடைய அத்தனை அலுவலர்களையும், மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களையும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அத்தனை முன்னணி தலைவர்களையும், திரளாக இங்கே வருகை தந்திருக்கின்ற திருவண்ணாமலை மாவட்டத்தின் முன்னணி கலை இலக்கிய நிர்வாகிகளையும், இந்த நிகழ்ச்சியை நான் திட்டமிட்டு சொன்னவுடன் நிகழ்ச்சியை விரைவாக நாம் நடத்துவோம், வெற்றி அமைச்சரிடத்திலே நான் பேசி ஒப்புதல் வாங்கி தருகிறேன் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு முழு முதல் காரணமாக இருந்து கொண்டிருக்கின்ற எழுத்தாளர் அன்பு அண்ணன் பவா செல்லதுரை அவர்களையும் வருக வருக என பேரன்போடு வரவேற்று இந்த மகத்தான நிகழ்ச்சி வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் உங்கள் பேரன்பு தொடர வேண்டும் என்கின்ற வேண்டுகோளோடு வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரே ஒரு மிகச்சிறந்த வாசிப்பாளராகவும் இருப்பது என்பது உண்மையிலேயே ஒரு மாவட்டத்திற்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய பேறு. எங்கள் அன்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அப்படி ஒரு நல்ல வாசிப்பாளராகவும் இருக்கிறார். அவருடைய புத்தகமே இங்கு நாதம் கீதம் பதிப்பகத்தில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. அப்படி ஒரு சிறந்த வாசிப்பாளராக இருக்கிற எங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை இந்த 1000 பேர்களை வாசிப்பாளராக மாற்றுகிற இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு சின்ன வாழ்த்துரை வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கிருந்தும் தொடங்கலாம் என்கிற 1000 வாசிப்பாளர்களை ஒருங்கிணைக்கும் இந்த மாபெரும் முயற்சிக்கு வருகை தந்து வாசிப்பாளர்களுக்கு புத்தகங்களை வழங்கி வாசிப்பின் அவசியம் குறித்து விழா பேருரை ஆற்ற இருக்கிற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்த விழாவிலே பங்கெடுத்து பெருமை செய்திருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு சட்டப்பேரவை துணைத் தலைவர் அவர்களுக்கும், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரைக்கலைஞர் திரு சிவகுமார் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து தொகுத்து கொண்டிருக்கிற அருமை நண்பர் எழுத்தாளர் பவா அவர்களுக்கும், இங்கே பங்கெடுத்து சிறப்பு செய்திருக்கிற மரியாதைக்குரிய சங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மற்றும் எனக்கு முன்னால் வரவேற்பு நல்கி அமைந்திருக்கிற தென்பெண்ணை இலக்கிய சங்கத்தினுடைய நண்பருக்கும், திரளாக பங்கெடுத்திருக்கிற பொதுமக்களுக்கும், பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும், அனைத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளுக்கும் இந்த நேரத்தில் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த கம்பராமாயணத்திலே கற்று துறை போகிய ஆழங்கால் பட்டவர் என்பதை நாம் அறிவோம். இந்த நேரத்திலே கம்பராமாயண பாடல் ஒன்று மிக பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். கோசல நாட்டை கம்பன் வர்ணிக்கிற போது ஒன்றை சொல்லுவான். அந்த கோசல நாட்டினுடைய பெருமையில் அந்த கோசல நாட்டில் வள்ளல் தன்மை அவ்வளவு பெரிதாக பேசப்படாது என்பான். வள்ளல் தன்மை அவ்வளவு பெரிதாக பேசப்படாது, காரணம் அந்த நாட்டில் வறுமையே இல்லை. வீரம் பெரிதாக பேசப்படாது என்பான், காரணம் அங்க எதிரியும் இல்லை, பகையும் இல்லை. உண்மையும் நேர்மையும் பெரிதாக பேசப்படாது என்பான், காரணம் எவரும் பொய் சொல்ல மாட்டார்கள். இவர் சிறந்த அறிவாளி, அவர் சிறந்த புத்திசாலி என்றெல்லாம் பேச மாட்டார்கள். எல்லோரும் பட்டறிவும் படிப்பறிவும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். அதைத்தான் கோசல நாட்டை வர்ணிக்கிற போது கம்பன் சொல்வான், வன்மை இல்லை ஓர் வறுமையின்மையால், திண்மை இல்லை நேர் செருணரின்மையால், உண்மை இல்லை பொய் உரையிலாமையால், உண்மை இல்லை பல் கேள்வி மேவிலால் என்பார். அந்த அடிப்படையில் இனி வருங்காலத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அவர் வாசிப்பாளர் இவர் வாசிப்பாளர் என்றெல்லாம் சொல்லாமல் அனைவருமே வாசிப்பாளர்கள் என்கிற நிலையை உருவாக்க வேண்டும் என்கிற உயர்ந்த லட்சியத்தோடு ஈடுபட்டு கொண்டிருக்கிற இலக்கிய ஆர்வலர்களுக்கும் இலக்கிய பண்ணையை சார்ந்த அன்பு நண்பர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் இந்த பணியிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு அதை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் தனிப்பட்ட முறையிலும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாசிப்பின் முக்கியத்துவத்தை உரக்க